Hello guys, welcome back to channel Rajasekar Bala Edu. ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, அதை தான் பார்க்க போகிறோம். National Institute of Open Schooling, அதாவது NIOS அப்படிங்கிற ஒரு அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியானுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனில் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு அட்டானமஸ் பாடி. அவங்க வந்து தொலைத்தொடர்பில் வந்து தொலைதூர கல்வி முறையில் ஓப்பன் ஸ்கூலிங் மெத்தடில் வந்து கிளாஸஸ் நடத்துகிறாங்க. ஆனால் வந்து அதுக்கு வந்து ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷன் தமிழ்நாட்டில் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, பத்து பன்னெண்டாம் வகுப்பில் வந்து அதாவது திறந்த நிலை பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கான கொடுக்கக்கூடிய சான்றிதழ்கள் தமிழகத்திற்குள்ள படிக்கக்கூடிய டென்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு சான்றிதழுக்கு ஒப்பானது இணையானது இல்லை, அதனால் அது தமிழகத்தில் செல்லாது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து இன்றைக்கி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால் அந்த இன்ஃபர்மேஷன் நோட் பண்ணிக்கோங்க. National Institute of Open Schooling, அதாவது தேசிய திறந்த நிலை பள்ளியில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய டென்த்து டுவெல்த்து படித்து, அதாவது அவங்களுக்கு கிளாஸஸ் எல்லாம் தொலைதூர கல்வி முறை டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் அவங்களுக்கு கிளாஸஸ் நடத்துகிறாங்க. அதில் டென்த்து டுவெல்த்து படித்து வாங்கியிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய சர்டிஃபிகேட் தமிழ்நாட்டில் மாநில மொழி பாடத்திட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய சான்றிதழுக்கு இணையானது இல்லை அப்படின்னு சொல்லி தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்து சரியானது இருக்குது, உண்மையா அப்படிங்கிறது வந்து சரியான தகவலாக இல்லாமல் இருக்குது. பட் இது ஒரு அவேர்னஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்குவோம். ஓகேவா? Thank you very much.